வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் திருப்பாற்கடல் கிராமத்தைச் சேர்ந்த திரு பார்த்திபன் அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி சார்பில் ராணிப்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் பதவியை வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக திரு தமிழ்நாடு இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் தமிழ் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், இந்த பொறுப்பு வழங்கியதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த மற்ற பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, நமது PRD news 24 செய்தி சேனலுக்கு திருப்பாற்கடல் கிராமத்தைச் சேர்ந்த திரு பார்த்திபன் அவர்கள் நன்றி தெரிவித்து பேட்டி அளித்தார். அந்த செய்தி தொகுப்பு.
கட்சி தலைமையிலே எனக்கு வந்து அர்பத் சம்பத் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு பதவி ஒன்று கொடுத்துக்கிறார். அதுவும் கொடுக்கும்போது ஜெயக்குமார் வந்து கண்ணன், மணிவண்ணன், எஸ்கே மோகன்ஜி தலைமையிலே எனக்கு ஒரு பொறுப்புகளை பேசி எனக்கு ஒரு கேட்டு அர்பத் சம்பத்துக்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு ஒரு பதவி வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அதனால் அர்பத் சம்பத்து ஏற்கனவே நீ கோட்டத்தை இது ஏற்கனவே மாவட்ட செயலர் இருக்கிறதுனால இப்போ ரெண்டாவது வாட்டி உனக்கு ராணிப்பேட்டை பொறுப்பாளராக உனக்கு கொடுத்துக்கிறாங்க, தொகுதி பொறுப்பாளராக கொடுத்துக்கிறாங்க உனக்கு. அதில் அவருக்கு மிக நன்றி. நல்ல மனமாற அர்பத் சம்பத் ஐயாவுக்கு மனமாற வேண்டுகோள்னு வேண்டி காலை தொட்டி கும்பிட்டு வணங்குகிறேன். ஐயா அவர்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சியாகுது, அவர் வழி போடட்டும். ஐயா அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி சார்பாக நான் இந்த பதவிகளை இன்னையிலேருந்து நான் எடுத்துக்கிறேன், இன்சார்ஜ் எடுத்து கொடுத்துக்கிறாங்க. அவர் ஐயாவுக்கு மனமார நன்றி, வாழ்த்துக்கள்.